Proverbs, பழமொழிகள். If it were not for hope, the heart would break. நம்பிக்கை இல்லாவிட்டால் இதயம் வெடித்துவிடும். If Jack is in love, is no judge of Jill's beauty. காதலிப்பவனுக்கு அழகு தெரியாது. If Kannan dies, nobody attends. His wife dies, everybody attends. கணக்கன் செத்தா ஒருத்தரும் வரமாட்டாங்க. அவன் பொண்டாட்டி செத்தா ஊரே வரும். I taught you to swim and now you drown me. தீட்டின மரத்திலே கூர் பாய்கிறது. Idle folks lack no excuses. <laughs> சோம்பேறிக்கு சாக்கு சுல்லென வரும். If you wish to know man, give him authority. அதிகாரம் அளித்து பார்த்தால் ஆளை புரிந்துவிடும். Ill got, I'll spend. தவறான வழியில் சம்பாதித்தால் தவறான வழியில் செலவழியும். Ill gotten goods never thrive. தீமையால் வந்த பொருள்கள் செழிக்கா. Ill line up makes many thieves. தீய வளர்ப்பே திருடரை ஆக்கும். Ill news comes unsent for. அழைக்காமலேயே கெட்ட செய்தி வந்து சேரும். Ill weeds grow apace. தீய களைகள் சீக்கிரம் விளையும். Ignorance is bliss. அறியாமையே ஆனந்தம். Ignorance is the mother of impudence. வெட்கமின்மையே அறியாமையின் தாய். In books and love, the mind pursues one end. நூல்களிலும் காதலிலும் மனம் ஓர் இலக்கையே நாடும். In charity there is no excess. தான தர்மத்திற்கு அளவு இல்லை. In haste is error. அவசரப்பட்டால் தவறு நிச்சயம். In the end things will mend. போக போக எல்லாம் சரியாகும். In the kingdom of the blind, one eyed man is king. குருட்டு ராஜ்யத்தில் ஒற்றை கண்ணன் அரசன். It becomes not a law maker to be a law breaker. வேலியே பயிரை மேய்ந்தால் பயிர் விளைவது எப்படி? It is hardened head that never ached. வலிமை வாய்ந்த தலை ஒருபோதும் வலிக்காது. It is a poor heart that never rejoices. மகிழாத உள்ளம் ஏழை உள்ளம். Proverbs, பழமொழிகள்.